அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்பியலுக்கான நோபல் பரிசு எதற்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அமெரிக்க விஞ்ஞானிகள் மூவருக்கு வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. யாராக இருக்குது அப்படின்னா John Clarke, Michel H Devoret, John M Martinis அப்படின்ற மூணு பேர்த்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. எதற்காக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், எண்ம தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வரும் குவாண்டம் ஊடுருவல், அதாவது குவாண்டம் டனலிங் அப்படின்ற ஒன்று ஆய்வு மேற்கொண்டதற்காக இவர்கள் மூவருக்கும் இயற்பியல் நோபல் பரிசு வழங்கியிருக்கு. ஸோ பிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு எதுக்கு கொடுத்துருக்காங்க? எண்ம தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி வரும் குவாண்டம் ஊடுருவல் ஆய்வு. ஓகேங்களா? ஸோ இது எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மின்சுற்றில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டனலிங் மற்றும் ஆற்றல் அளவீடு இருப்பதை இவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மின்சுற்றில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டனலிங் மற்றும் ஆற்றல் அளவீடு இருப்பதாக வந்து இவங்க மூணு பேருமே கண்டுபிடிச்சிருக்காங்க. சாதாரணமாக போதிய ஆற்றல் இல்லாத அணுத்துகள்கள் தடைகளை கடந்து செல்ல முடியாது. ஓகேங்களா? போதிய ஆற்றல் இல்லாத அணுத்துகள்கள் வந்து ஒரு சில தடைகளை தாண்டி செல்ல முடியாது. ஓகேங்களா? அணுத்துகள்கள் அப்படின்றது எவ்வளோ சின்னதாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் குவாண்டம் டாலிங் மூலம் ஆற்றல் தடைகளை கடந்து ஒரு புறமிருந்து மறுபுறத்துக்கு எலக்ட்ரான் போன்று அணுத்துகள்களை கடந்து செல்லும். அதாவது பாருங்க என்ன சொல்றாங்க, குவாண்டம் டனலிங் மூலம் குவாண்டம் டனலிங் அப்படின்றது மூலமாக ஆற்றல் தடைகளை கடந்து ஒரு புறமிருந்து மறுபுறத்துக்கு எலக்ட்ரான் போன்ற அணுத்துகள்கள் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா குவாண்டம் கணினிகள், குவாண்டம் கிரிப்டோகிராஃபி மற்றும் குவாண்டம் சென்சார்கள் உள்ளிட்ட குவாண்டம் தொழில்நுட்ப வளர்ச்சி மேம்படுத்த John Clarke, Michel H Devoret மற்றும் ஜான் எம் மார்டினஸ் கண்டுபிடிப்புகள் வழிவகுத்திருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஃபிசிக்ஸ்னாவே ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான், புரியாத மாதிரி தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. நம்ம எதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா எண்ம தொழில்நுட்பத்தை பயன் மேம்படுத்தும் மேம்படுத்தி வரும் குவாண்டம் ஊடுருவல், அதாவது குவாண்டம் டாலிங் ஆய்வுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபிசிக்ஸில் ஏதாவது இது ரிலேட்டடாக கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த வந்து ஏன்னா சாதாரண போதிய ஆற்றல் இல்லாத அணுத்துகள்கள் தடையை கடந்து செல்ல முடியாது. ஆனால் குவாண்டம் டான்லிங் மூலம் ஆற்றல் தடைகளை ஒரு புறம் வந்து மறுபுறத்துக்கு எலக்ட்ரான் போன்ற அணுத்துகள்கள் கடக்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எங்கே பயன்படுது? குவாண்டம் கணினிகள், குவாண்டம் கிரிப்டோகிராஃபி மற்றும் குவாண்டம் சென்சார்கள் உள்ளிட்ட குவாண்டம் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்த ஜா இவங்க மூணு பேர் வந்து பயன் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் இயற்பியலுக்கான நோபல் பரிசு என்னன்னு பாருங்கள். அதாவது நீங்கள் நோபல் பரிசு ரிலேட்டடாக மருத்துவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் இயருக்கான நோபல் பரிசு தானே கொஸ்டின் கேட்பாங்க. ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் என்ன நடந்துச்சு, எதற்கான நோபல் பரிசு பெற்றாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால தான் இதையும் இதில் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்து வச்சுப்போம். நூற்றி பத்தொன்பதாவது முறையாக இயற்பியலுக்கான நோபல் பரிசு தந்திருக்காங்க. ஓகேங்களா? கடந்த ஆண்டு பாருங்கள், செயற்கை நுண்ணறிவு நிபுணர்களான ஜான் ஹாப்ஃபீல்டு மற்றும் ஜியோஃபெரி ஹிண்டன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இயற்பியல் கூறுகளில் இருந்து இயந்திர கற்றலுக்கான அடிப்படை முறைகளை மேம்படுத்தியதற்காக கடந்த ஆண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இது இயற்பியல் கூறுகளில் இருந்து இயந்திர கற்றலுக்கான அடிப்படை நடைமுறைகளை மேம்படுத்தினாங்க. அதுக்காக வந்து லாஸ்ட் இயர் யார் யார் கொடுத்துருக்காங்க? ஜான் ஹாஃபீல்ட் ஹோஃபீல்ட் மற்றும் ஜியோஃபெரி ஹிண்டன் அப்படின்றவங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த செயற்கை நுண்ணறிவு நிபுணர்கள். ஸோ இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறாங்களா அதுதான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இப்போ ரீசெண்டாக ஒன் இயரில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரன் படம் வந்துச்சுல்ல, அப்போ வந்து அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் அந்த படம் அந்த ரோபோ உருவாக்குனதுக்கப்புறம் அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அந்த மேடையில் பேசும்போது அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இந்த ரோபோ வந்து எல்லாமே செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு பூம் ஆயிருக்கு பாருங்க. ஓகேங்களா? Thank you.